நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. எல்லோருக்கும் ஒரு இரவு வணக்கம். ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் நண்பர்களே. யூடியூப்பில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் மீண்டும் salem mani. நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. எல்லாருக்கும் அன்பான சேலமணியின் இரவு வணக்கம். எங்கே இருக்க? வீட்டில் தான். Hi Saranya, hi hi. நண்பர்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்பான salem mani, அன்பான என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய நண்பர்களுக்கு இரவு வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. ஆமாம் நண்பா, நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் கருப்புசாமி. என்ன கருப்புசாமி, ஏன் அப்படி? ஏன் டேய் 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 கருப்புசாமி, நீங்கள் யார்? என்னை எதுக்கு திட்டுறீங்க? ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் அன்பான சேலமணி இரவு வணக்கம். ப்ரோ உங்கள் ஏஜ் என்ன ப்ரோ? 29 முடிய போகுது, இன்னும் 6 மந்த் இருக்குது. கல்யாணம் ஆயிடுச்சா salem mani? இல்லை நண்பா, இல்லை, இனிமேல் தான். நண்பர்களே, என்னுடைய லைவ் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறேன் மீண்டும். சேலமில் எந்த இடம் bro? Salem new bus stand பக்கம்தான் நண்பா. மீண்டும் மீண்டும் உங்கள் காம குடரனா பிச்சு போடுவேன். Single MR single, hi hi. காம குடரனா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆகலாம் போயிட்டு போகுது நண்பா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நோ ப்ராப்ளம். ஓகேவா? வணக்கம் வணக்கம். சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கம்தான். ஆமாண்டா, ஆமாம் ஆமாம் ஆமாம். நீ வாரியா? அங்கே தான் நிற்பேன், வா. வாரியா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? பொழுதுபோக்கு தான். விஐபி இருக்க நண்பா.
மணி உனக்கு கல்யாணம் ஆகாது, உனக்கு ஏவனும் பொண்ணு வேணாண்டா. நான் கல்யாணம் பண்ணி உனக்காகவே நான் வந்து ஒரு நாள் கப்புள்ஸாக வீடியோ போட போகிறேன். அப்போ உன் கண்ணு அமைஞ்சு போக போகுது பாரு. பொண்ணு தூக்கிட்டா போச்சு, கொடுக்க மாட்டேன். சரி தூக்கிட்டா சரி. Hi bro, hi hi. R மீடியோ hi. வணக்கம் சஞ்சய். ஹாய் ப்ரோ, ஹாய், வணக்கம். வாங்க, ரொம்ப நாள் கழித்து இந்த லைவுக்குள் வந்திருக்கிறேன். சிக்ஸ் பேக் வை ப்ரோ. என் உடம்பு ஏறி போச்சுங்கிறீங்களா? என்ன பண்ணுறது, சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு அப்படியே கொஞ்சம் போட்டுருச்சு. தொப்பை மட்டும்தானே குறைச்சிட்டா சிக்ஸ் பேக் வச்ச salemmani. உங்கள் மீண்டும் மீண்டும் சிக்ஸ் பேக் வச்ச salemmani மீண்டும் மீண்டும் சிக்ஸ் பேக் வச்சு வரப்போகிறேன் உங்களுக்காகவே. சப்ஸ்கிரைப். வணக்கம். போன் கடை என்னாச்சு நண்பா? போன் கடை இல்லை நண்பா, இருக்கு, சொந்த இடம் தான். நான் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். நான் எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த மீடியாக்குள்ளே வந்ததுனால எனக்கு பிடிக்கல. டேய் தம்பி, நீ எதுக்குடா? உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா ப்ரோ? இல்லை நண்பா, I am single man. வணக்கம் எல்லாருக்கும், இரவு வணக்கம். லூசா நீ தாண்டா லூசு முட்டாப்பேன். யாரை வந்து பேசிட்டு இருக்க? salem mani வா. யூடியூப் இன்கம் சொல்லுங்க ப்ரோ. யூடியூப்பில் முன்ன மாதிரி பெருசாக வீடியோ போடல, இதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே கரெக்டாக வரும். என்னோட மெசேஜ் படி தம்பி. இல்லை எங்கள் சிக்கா மாமா கிட்ட சொல்லிடுவேன். யார் அந்த ஓமக்குச்சியா? என்ன மாதிரி சிக்ஸ் பேக் வைக்க சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தோன்னா அவர் பார்த்து பயந்துட்டு அப்படின்னு நான் சொல்கிறேன். படிச்சுட்டேன். சிக்கா கிட்ட சொன்னதுக்காக இல்லை, நீங்கள் சொன்ன மெசேஜுக்காக நான் படிச்சிருக்கேன். சிக்கா எங்கேங்க? அவர் எங்கே காண ஆள்? போன் கடை சாப்பாட்டுக்கு சோறாக்குவேன், கையில் பிணைஞ்சி நான் நல்லா தான் இருக்கேன். சரியா? ட்ராமா மாமா எங்கே வாய் இங்கே வந்து இவ்வளோ வாயை உடைக்கிறதுக்கேடா. வர சொல்ல, தக்காளி ஜூஸை புளிஞ்சிடுறேன். வர சொல்லுங்க, யாராக இருந்தாலும் சரி வர சொல்லுங்க, பார்த்துக்கிடுவோம். நானா அவரா மொல்ல மாதிரியா? பாய்டா, அப்புறம் பார்க்கலாம். போயிட்டோ போயிட்டோ போயிட்டோ, காற்று வரட்டும்.
உனக்கு வசந்தாயா கரெக்டா? என்னது என்னது மன்னார்குடி பொண்ணு பவானி மா. அது எனக்கு ஒன்றும் புரியல. ஹாய் ப்ரோ, ஹாய் ஹாய், வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இந்த மீண்டும் மீண்டும் சேலமணி லைவில் களம் இறங்கியிருக்கிறேன். தக்காளி சோறு தான் தாறுமாறு. எவனோ ஓவராக மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்க, தாறுமாறு தக்காளி சோறு. நண்பர்களே, கொஞ்சம் வேறு வெயிட் போட்டுருச்சு, அந்தான்னு இந்தாண்டி எந்திரிக்க முடியல. என்ன பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்கள். நானும் அவங்களும் கூட வாடா வர்றேன். எங்கே வரணும்? லொக்கேஷன் மட்டும் போட்டு விடுங்க. சிக்கோ ட்ராமா. ஐயோ, அவரை பற்றியெல்லாம் பேசாதீங்க, நான் பயந்துட்டேன், நடுங்கிட்டேன். ஐயோ வேணாம் வேணாம். நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் கழித்து இந்த மீண்டும் மீண்டும் சேலமணி உள்ள லைவுக்குள்ளே வந்திருக்கேன். என்னது இது பச்சை வந்தியாக இருக்குது, ஒரே ஸ்டிக்கர் பொம்மையாக இருக்குது. பவானி, யார் நீங்கள்? எந்த ஊர்? எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பவானி இருக்குது, Mettur Bhavani. Hi Mani bro, hi, வாங்க. இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? மணி ப்ரோ, காமெடி வீடியோ எப்போ வரும்? I am wait and see, வரும். நான் டெய்லி வீடியோ போட்டுட்டு தானே இருக்கேன் நண்பா, பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கள், சேலமணி அபிஷியலில் போய் பாருங்கள். டெய்லி ஓன் வாய்ஸ் வந்துட்டுருக்கு. ஏய் சேலமணி, என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுடா. ஆமாம், எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் நான் வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், பெரிய வீடியோ போடுறேன், அதோட சரி. இது வந்து ஏதோ வந்து சப்ஸ்கிரைப் லைவுங்கிறாங்க, அந்த லைவ் வா இந்த லைவ் வாங்குறாங்க. உங்கள் சேனல் தானே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், அது பிரச்சனை கிடையாது. இது என்னது, அது ஒன்றும் புரியல எனக்கு. சப்ஸ்கிரைப் லைவுங்கிறாங்க, அதுங்கிறாங்க. நான் வந்து ரொம்ப நாளாச்சு இந்த இதுக்குள்ளே லைவுக்குள்ளே வந்து. சேலமில் நீ எந்த ஊர் ப்ரோ? நான் தொப்பூர். தொப்பூரில் எங்கே இருக்கீங்க? தொப்பூர் கேண்டீன் இருக்குது, செக் போஸ்ட் இருக்குது. இந்த கணவாய் பூரா வந்து பிரித்து மேய்ஞ்சிட்ருக்காங்க நண்பா. இன்னைக்கு கூட நான் வந்து பார்த்தேன். உம்மியம்பட்டியா, சக்காரப்பட்டியா, தொப்பூரா, கணவாயா, வெள்ளக்கல்லா? தொப்பூரில் நிறையா பல இடங்கள் இருக்குது. நான் சுற்றாத ஏரியாவே கிடையாது. அதுக்கு ஏப்ப சிரிக்கிறீங்க? என்னோட சேனல் பண்ணு, ஓப்பன் பண்ணு. இதுலேருந்து இப்படி ஓப்பன் பண்ண முடியாதே.
வணக்கம்டா மாப்பிள்ள, வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். ரொம்ப நாள் கழித்து லைவ் வந்திருக்கிறேன். உங்களிடம் சந்தோஷமாக லைவ் பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பகலானா இன்னைக்கு ஒரு 2-3 நாளாக வெயில் அடிக்குது, நைட்டானா குளிருது, காலையிலையும் குளிருது. ஒரு 10 மணிக்கு மேலே போனால் வெயில் அடிக்குது. என்ன கிளைமேட்டோ. அப்படியா நண்பா? வேற யாரோ எங்கேயும் நீ என்ன அங்கே பார்த்துருக்க முடியாது. சரிங்களா நண்பா? நீங்கள் எந்த ஊரில் எங்கே பார்த்தேன்னு சொல்கிறீங்க, நான் ஒத்துக்க. மணி அண்ணா சாப்பிட்டீங்களா? பவானி சாப்பிட்டேன். நீங்கள்? நான் என்னுடைய லைவு வந்தேன். நான் கேட்டேன்னா நீ அசிங்கப்பட்டு ஓடிடுவ லைவை விட்டு. ஓகேவா? நீ என்னத்துக்கு என் லைவுக்குள்ளே வந்தே? அதுக்கு பதில் சொல்லு. எங்கே இருக்கீங்க ப்ரோ? ட்ராமா லைவ் போட்டியா ப்ரோ? போர் அடிக்குதா? அவங்க I am coming, I am going to Chennai. ஊற்றி மூடிடுச்சு நண்பா, போதுமா? இன்னும் வேறு என்னத்தை நான் சொல்ல? ரொம்ப நாளாச்சு நான் லைவுக்குள்ளே வந்து. இதெல்லாம் எனக்கு வந்து இந்த லைவ்லலாம் வந்து இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப நாளாச்சு இப்போ யூடியூப்புக்குள்ளே லைவ் வரணுமேன்றதுக்காக வந்திருக்கேன். Salem Mani bro, old prank Vasanth bro பண்ணுறது நல்லா இருக்கு ப்ரோ. ரொம்ப நன்றி நண்பா, நன்றி நண்பா. ஐயோ எப்பயா மேரேஜ் பண்ணுவேன் ஸ்வீட், கண்டிப்பாக பண்ணுவேன். I am wait and see. எனக்கு இந்த லைவுக்குள்ளே வர்றது, இந்த ரொம்ப நாள் வந்து உட்காந்துட்டு கத்துறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வீடியோ போட்டோமா, சாப்பிட்டு 3 மேலே சாப்பிட்டு வீட்டில் படுத்தமான்னு இருக்கணும். சாணி மணியா ஆரம்பிச்சிட்டிங்களா? ரொம்ப நாள் கழித்து லைவ் வந்து இப்படி தான் ஆரம்பிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நடிகர் salem mani, நன்றி நண்பா, நன்றி நன்றி. ரொம்ப நாள் கழித்து லைவுக்குள்ளே வந்திருக்கேன். சந்தோஷமாக போகணும்னு நினைக்கிறேன். யாரும் வந்து ஓவராக கமெண்ட் போட்டுறாதீங்க. டேய் குட்டி தாஸ், நீ வெறும் தாசா இல்லை நீ லாடு லபுக்கு தாசாங்கிறத பார்த்துக்கலாம். இன்ஸ்டாகிராம் இல்லாமல் போச்சு. லைவ் பிடிக்காம ஏய் நீ போயிரு என் லைவை விட்டு. Get out man. Anna Nagar bro, நீங்கள்? சேலம் தான் நண்பா, சேலம் சேலம். உப்மா.
ஆ இருக்கு. நீங்களா அது? அருண் பாப்புரெட்டிப்பட்டி. இடையில நம்ம தொப்பூர் வந்தீங்க, நம்ம மீட் பண்ணோம், அந்த கடையில் டீ குடித்தோம், நம்பர் ஷேர் பண்ணிக்கிட்டோமே, அவரா நீங்கள்? இப்படி சொல்லியிருந்தா எனக்கு ஞாபகம் வந்திருக்கும். நாளைக்கு காலையில் 10 மணிக்கு யூடியூப்பில் லைவ் வருவேன். செம பண்ணாக இருக்கும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைவுக்கு வாங்க. தாறு மாறு தக்காளி சோறு வேறு லெவலில் இருக்கும். நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள்? ஆமாம் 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 ஆமாம். Hi, I am Mettur. மேட்டூரா நீங்கள்? மேட்டூரில் எங்கே? ஆர்எஸ்ஆ, மேட்டூரா, கொஞ்சாண்டியூரா, பொட்னேரியா? ரீப்ளே பண்ணுடா. டேய், நீ உன்னை நான் மதிக்கவே மாட்டேன் குட்டிதாஸ். நீ போடுற கமாண்டே கிடையாது, அது படிக்கிற மாதிரியும் கிடையாது. நான் கண்டுக்கவே மாட்டேன். Waste up love, get out man. வாப்பா முனி, வந்துட்டேன். என்னை பிடிச்ச சனி. வீரகாய் நாகவல்லி, இதெல்லாம் எனக்கு தப்பாக சுத்துறோம். சரியாடா குட்டிதாஸ், போய் குட்டி போடுற வழியை பாரு. போ போ, கெட் அவுட் மேன். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் ஊரில் தானே இருக்கேன் நண்பா. சேலம். சேலம் ரொம்ப நாள் ஆச்சா, லைவுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திட்டு போவோமே அப்படின்னு தான் உள்ளே வந்திருக்கேன். என்ன சமையல்? என்ன? கீரை குழம்பு, ரைஸு, ரசம், முட்டைக்கோசு பொரியல் நண்பா. சேலமில் எங்கே bro? Old new bus stand நண்பா. மல்டி ப்ளஸ் போகிற லைனு. செம பாஸ் ப்ரோ. சேலமில் எங்கே இருக்கீங்க? சேலம் தான், சேலம் தான், சேலம் தான். ரொம்ப நாள் ஆச்சு. இல்லைன்னா இன்னும் நிறையா ஃபன் பண்ணுவேன். வீட்டில் இருக்கிறனால ஓரளவுக்கு அடக்கி வாசிக்கிறேன். இந்த குட்டி தாசெல்லாம் வந்து வச்சு செய்யணுங்கிற வெறி இருக்குது. ஆனால் இப்போ முடியலை. நீங்கள் தான் மீண்டும் மீண்டும். ஆமாண்டா அசோக், ஆமாண்டா, இத்தா தாண்டி இருக்கும். வந்தேனா நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டு போகலாம். வாரியா?
ஆரஞ்சு மிட்டாய் ஷோ, ஸ்மைல் பாஸ் ப்ரோ ஆக்டிங் நான் கூப்பிட்டாங்க நண்பா, நான் போகலை. ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, நான் வரலன்ட்டேன். அதெல்லாம் நான் போய் நடிச்சுவிட்டு ஒரு காலத்தில் எனக்கு ஒரிஜினலில் பிக் பாஸில் வாய்ப்பு கிடைக்காம போயிடும் நண்பா. அதுக்கெல்லாம் போகக்கூடாது. சல்லித்தனமான சேனல்லாம் போய் நடித்து நேமை கெடுத்தக்கூடாது. ஆனால் முன்னாடி கெடுத்துக்கிட்டேன், இதுக்கு மேலே போக மாட்டேன். எவ்வளோ பேமெண்ட் கொடுத்தாலும் போக மாட்டான் இந்த salem mani. அவங்க வீட்டில் இருப்பாங்க நண்பா. அதெல்லாம் வேணாம் நண்பா. அதெல்லாம் போயிட்டு எல்லா இடத்துக்கும் போய் போய் நம்ம நேம் டேமேஜ் ஆகக்கூடாது. ஒரு விஷயம், salemmani என்கிட்ட 1000 ரூபா வாங்கினேன், எப்போ தர? 1000 ரூபா இல்லை, 10,000 ரூபா வாங்கினேன். வந்தீங்கன்னா 30,000 வாங்கிட்டு போகலாம். சரியா? சரியா நண்பா? 1000 ரூபா இல்லை, 10,000 ரூபா வாங்கினேன். வா, வந்தேன்னா 30,000 வாங்கிட்டு போ, தரேன் வா. சேலம் வா, நியூ பஸ் ஸ்டாண்டு வா, வந்துட்டு லொக்கேஷனை போடு. நீ மட்டும் தனியாக வா, ஓகேவா ப்ரோ? நான் வரேன் வா. வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க வாங்க வாங்க. 30,000 ரூபாயை திருப்பி கொடுத்துருவோம் ப்ரோ. இந்த உலகத்தில் யாரும் நல்லவர்களும் கிடையாது, யாரும் கெட்டவர்களும் கிடையாது. இவ்வுலகில் இது கலி உலகம், மொத புரிஞ்சுக்கோங்க. ஒரு டீ சாப்பிடுவோம். பாலா பிரியா ஹாய் மணி மாமா, ஹாய் மாமா. மச்சான் சொல்லுங்க மச்சான். யாரது குஞ்சுமணி ஆனு? ஆமாம், கார்த்திக் கேஎம் டிபி வச்சிருக்கிறது எலும்பு ஒல்லியான வச்சுட்டு இப்படி வந்து பண்ணக்கூடாது. Get out man. கண்டிப்பாக நண்பா, கண்டிப்பாக. மாமா சாப்பிட்டாச்சா? ஜோக்கர் மணியா? சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போங்க. நண்பர்களே எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நாளை காலை 10 மணி லைவ் வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.